பழைய பைக் அல்லது கார் வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு அதிர்ச்சியான அறிவிப்பு ஒன்றை மத்திய அரசு தற்பொழுது வெளியிட்டு இருக்கு. அந்த அறிவிப்பின்படி இனி இந்த பழைய வாகனங்களுக்கு இரு மடங்கு செலவு செய்ய வேண்டியது கட்டாயமாக இருக்கும். இதை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இருபது ஆண்டுகளுக்கு மேலான பழைய வாகனங்களுக்கான பதிவை புதுப்பிக்கும் கட்டணத்தை அரசு இரு மடங்காக உயர்த்தியுள்ளது. இந்த நடவடிக்கை பழைய மற்றும் அதிக மாசு ஏற்படுத்தும் வாகனங்களின் பயன்பாட்டை குறைக்கும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. புதிய விதிகளின்படி இருபது ஆண்டுகளுக்கு மேலான மோட்டார் சைக்கிள்களுக்கு பதிவை புதுப்பிக்க ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக இனி இரண்டாயிரம் ரூபாயும், கார்களுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு பதிலாக இனி பத்தாயிரம் ரூபாயும் வசூலிக்கப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. அதே சமயம் பதினைந்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு உட்பட்ட வாகனங்களுக்கான கட்டணத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்ற சிறிது ஆறுதலான செய்தியும் அரசு வெளியிட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு பிஎஸ் டூ மாசு உமிழ்வு விதிகள் வருவதற்கு முன் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை மக்கள் தொடர்ந்து பயன்படுத்துவதை தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் வாகனங்களின் ஃபிட்னஸ் டெஸ்ட் நிலையங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அதற்கான புதிய கட்டண அமைப்பை அரசு விரைவில் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சாலை போக்குவரத்து அமைச்சகம் பிப்ரவரி மாதம் வெளியிட்ட வரைவு அறிவிப்பில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான நடுத்தர மற்றும் கனரக வர்த்தக வாகனங்களுக்கான பதிவை புதுப்பிக்கும் கட்டணத்தை முறையே பன்னெண்டாயிரம் மற்றும் பதினெட்டாயிரமாக உயர்த்த பரிந்துரை செய்திருந்தது. ஆனால் பல்வேறு போக்குவரத்து அமைப்புகளின் எதிர்ப்பை கருத்தில் கொண்டு இந்த இரண்டு வகைகளையும் ஒரே பிரிவின் கீழ் கொண்டு வந்து அவற்றின் பதிவை புதுப்பிக்கும் கட்டணம் பன்னெண்டாயிரம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதுபோல் இருபது ஆண்டுகளுக்கு மேலான நடுத்தர மற்றும் கனரக வாகனங்களுக்கான பதிவு கட்டணத்தை முறையே இருபத்தி நாலாயிரம் மற்றும் முப்பத்தி ஆறாயிரமாக உயர்த்துவதற்கான முன்மொழிவும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. வர்த்தக வாகனங்கள் தான் அதிக அளவில் மாசை உருவாக்குகின்றன என்பதால் இது குறித்து அரசு பின்னர் முடிவெடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லியில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான பெட்ரோல் வாகனங்கள் மற்றும் பத்து ஆண்டுகளுக்கு மேலான டீசல் வாகனங்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் தற்காலிகமாக தடை விதித்த ஒரு வாரத்திற்கு பிறகு இந்த கட்டண மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தேசிய தலைநகர் பிராந்தியத்தில் உள்ள வாகன உரிமையாளர்களுக்கு இதன் பலன் கிடைக்குமா என்பது உச்ச நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பை பொறுத்தது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாடு முழுவதும் தானியங்கி ஃபிட்னஸ் சோதனை நிலையங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் பல்வேறு வகை வாகனங்களுக்கான புதிய ஃபிட்னஸ் கட்டண அமைப்பை அமைச்சகம் விரைவில் அறிமுகப்படுத்தும் என தெரிகிறது. முன்னதாக லாரி உரிமையாளர்கள் மற்றும் போக்குவரத்து அமைப்பான அகில இந்திய மோட்டார் போக்குவரத்து காங்கிரஸ் ஃபிட்னஸ் சோதனை கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.